இசை மூர்த்திகளை எல்லோருக்கும் மேலானவர்கள் என்று கூறலாம். ஆனால் இசையமைப்பாளர் இளையராஜா எல்லோருக்கும் மேலானவர் இல்லை என்று உயர்நீதிமன்ற நீதிபதி தெரிவித்துள்ளார். 4500 பாடல்களுக்கு மேல் இசையமைத்துள்ளார் இசைஞானி இளையராஜா. அவரது பாடல்களை எக்கோ, அகி உள்ளிட்ட இசை நிறுவனங்கள் ஒப்பந்த காலம் முடிந்த பின்பும் பயன்படுத்தி வருவதாக காப்புரிமை கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் இளையராஜாவின் பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு உரிமை உள்ளது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதை எதிர்த்து இளையராஜா தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆர். மகாதேவன், முகமது ஷபீக் அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது இளையராஜா தரப்பு வக்கீல் இளையராஜா அனைவருக்கும் மேலானவர் என்ற கருத்தை முன்வைத்தார். பின் இந்த வழக்கு விசாரணை 17ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது உயர்நீதிமன்ற நீதிபதி ஆர். மகாதேவன் இசை மூர்த்திகளான முத்துசுவாமி தீட்சிதர், தியாகராஜர் மற்றும் சியாமா சாஸ்திரிகள்தான் எல்லோருக்கும் மேலானவர்கள் என்று கூறலாம். ஆனால் நீங்கள் இசையமைப்பாளர் இளையராஜாவை அப்படி சொல்வதை கேட்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணை 24ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. தமிழகத்தில் 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் தமிழகத்தின் விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கும் நாளை வாக்குப்பதிவு நடக்கவுள்ளது. தமிழகத்தில் 950 வேட்பாளர்களும் புதுச்சேரியில் 26 வேட்பாளர்களும் போட்டியிடுகின்றனர். கடந்த ஒரு மாதமாக ஒவ்வொரு வேட்பாளரும் கட்சித் தலைவர்களும் பல்வேறு வாக்குறுதிகளை அளித்து மக்களிடம் ஓட்டு கேட்டனர். நேற்று அனைவரும் காலை முதல் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். நேற்று மாலை 6 மணியுடன் பிரச்சாரம் நிறைவடைந்தது. வாக்குப்பதிவு நாளை நடப்பதை ஒட்டி வாக்குச்சாவடிகள் முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டுள்ளன. தேர்தல் பாதுகாப்பு பணியில் 1.90 லட்சம் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அவர்களில் கர்நாடகா, ஆந்திரா மற்றும் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த 10,000 போலீசார் உள்ளனர். அவர்களுடன் துணை ராணுவ படையினர், ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் மற்றும் ஊர்காவல் படையினரும் உள்ளனர். வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்க கொடி அணிவகுப்பும் நடத்தினர். தொகுதிகளுக்கு தொடர்பு இல்லாத நபர்களை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டனர். தனியார் தங்கும் விடுதிகள் மற்றும் தீவிர வாகன சோதனையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு மாநிலத்திலும் குறைந்தது 50% வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவை நேரடியாக கண்காணிக்க வெப் கேமரா பொருத்த வேண்டும் என்று தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் 68,321 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 44,800 வாக்குச்சாவடிகளில் வெப் கேமரா பொருத்தப்பட்டுள்ளது.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் வங்கி தரப்பில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை பெறுவதற்காக வரும் 22ஆம் தேதி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை ஆஜர்படுத்தும்படி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வங்கி ஆவணங்களை பெற்றுக்கொள்ள செந்தில் பாலாஜியை வரும் 22ஆம் தேதி பிற்பகல் நேரில் ஆஜர்படுத்தும்படி சிறைத்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அன்றைய தினம் வரை செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலையும் நீட்டித்து உத்தரவிட்டார். தபால் வாக்கு அளிப்பதற்கான கால அவகாசம் இன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணியில் ஈடுபடும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போலீசார் மற்றும் இதர பணியாளர்கள் தபால் வாக்களிக்க தேர்தல் கமிஷன் ஏற்பாடு செய்துள்ளது. தேர்தல் தொகுதிக்கு உள்ளேயே தேர்தல் பணியாற்றுபவர்கள் வாக்குச்சாவடியில் வாக்களிப்பதற்கு வசதியாக அவர்களுக்கு தேர்தல் பணி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் ஒரு சில இடங்களில் தபால் ஓட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு சம்பந்தப்பட்ட தொகுதியில் இருந்து தபால் ஓட்டு வரவில்லை என்று புகார் எழுந்தது. சில இடங்களில் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து தபால் வாக்களிக்க இன்று வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிகளை மீறி திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் திவாகர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக வழக்கறிஞர் பிரிவு இணை செயலர் பாபு முருகவேல் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் கடிதம் கொடுத்துள்ளார். அந்த கடிதத்தில் திமுக அரசு தேர்தல் நடத்தை விதிகளை மீறி அரசு இயந்திரத்தை தவறாக பயன்படுத்துகிறது. சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் திவாகர் திமுக அரசின் சாதனைகள் மற்றும் திமுக நிகழ்ச்சிகள் குறித்த செய்திகளை அரசு செய்தி குறிப்பாக வெளியிட்டுள்ளார். தன் இமெயில் முகவரியில் இருந்து பத்திரிகைகளுக்கு அனுப்பியுள்ளார். மேலும் வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி 75% ஓட்டுகள் பெற்று வெற்றி பெறுவார் என்று தெரிவித்துள்ளார். அவரது வாட்ஸ்அப் குரூப்பில் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்துள்ளார். அமைச்சர் சேகர்பாபுவின் சாதனைகளையும் பகிர்ந்துள்ளார். இது தேர்தல் நடத்தை விதிமீறலாகும் என்று அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்ததும் மேகதாது அணை திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் DK Sivakumar கூறியுள்ளார். காஷ்மீரில் ஏற்பட்ட படகு விபத்தில் 6 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் நீரில் தத்தளித்தபடி உயிருக்கு போராடி கொண்டிருந்த 10 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். காஷ்மீரின் மென்தார் அருகே குகைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 3 சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகளை போலீசார் கைப்பற்றியதன் மூலம் பயங்கரவாதிகளின் சதித்திட்டம் முறியடிக்கப்பட்டுள்ளது. அனைத்து இடஒதுக்கீடுகளையும் பறிப்பதுதான் மோடியின் நோக்கம் என்று பிரியங்கா குற்றம் சாட்டியுள்ளார். 400 தொகுதிகளில் வெற்றி பெற விரும்புவதன் மூலம் அனைத்து இடஒதுக்கீடுகளையும் ரத்து செய்வதுதான் பிரதமர் மோடியின் நோக்கம் என்றும் பிரியங்கா கூறியுள்ளார்.